என்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் உடை வணங்கி வினை தீர்க்கும் வேலவன் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 56வது வெண்பா பாட உள்ளேன். இதுவரை இவ்வளவு வெண்பாக்கள் யானோ, இதுவரை இவ்வளவு வெண்பாக்கள் யானோ, பொதுமக்கள் சார்பில் புலம்பி கதறி, பொதுமக்கள் சார்பில் புலம்பி கதறி, முருகா எழுதி பதிவிட்டும் ஏனையா நோயின், எழுதி பதிவிட்டும் ஏனையா நோயின், கழுத்தறுக்காமல் உள்ளீர் நோயின், கழுத்தறுக்காமல் உள்ளீர். முருகா முருகா தமிழ் முதல்வாடியே முன்வா, அடியவர்க்கு அனுதினமும் அருள் அமுதை தா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.